முக்கியமான மூணு விஷயத்துல மீன ராசிக்காரர்களுக்கு முதல் விஷயமா நான் சொல்லணும்னு நினைக்கிறது, உங்க ராசியை விட்டு ராகு விலகி வந்துட்டாருங்க. அது ஒரு பெரிய நிம்மதி உங்களுக்கு. உடம்புல இருந்த பிரச்சனை, மனசுல இருந்த பிரச்சனை, பயம், பதட்டம், குழப்பம், இது எல்லாமே சரியாயிடும். அதுல முக்கியமான விஷயத்துல மூணுல இருந்த குரு நாலாவது இடத்துக்கு வந்துட்டார். அப்ப குரு பார்வை உங்களுக்கு பூரணமா கிடைக்க ஆரம்பிச்சிடுச்சு. உங்க ராசிநாதன் உங்களை காப்பாத்த ஆரம்பிச்சிட்டார். ஏழரை சனியில நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் மிகப்பெரிய விடியல் கிடைக்க போகுது. அதுல முதல் விடியலா பாக்குறது எட்டாம் இடத்துல பதிகிற முதல் குரு பார்வை. இப்ப எட்ட குரு பார்த்துட்டா கொடுக்கல் வாங்கல் சிக்கல் சரியாகும், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் சாதகமா மாறும், டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனையில இருந்த சிக்கல்கள் சரியாகும், ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் சம்பந்தமான விஷயத்துல இழந்த பணத்தை திரும்ப மீக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது நபர்களால் இருந்த ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், சூழ்ச்சி இது எல்லாத்துல இருந்து கடந்து உங்களுக்கான பாதையை நீங்க அமைச்சுக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. பத்தாவது இடத்தை குரு பார்க்கிறாரு. இழந்த பட்டம் பதவி உங்களை தேடி வரப்போகுது. எந்த பதவியும் பொறுப்பும் உங்க கிட்ட வந்து உங்களை விட்டு விலகி போச்சோ அதே பட்டம், அதே பதவி, அதே பொறுப்பு, அதே புகழ் இதை விட மூணு மடங்கு வீரியமா வரப்போகுது. செல்வ வளத்தோடு வாழ போறீங்க. இழந்த பணம் எல்லாம் கடவுள் உங்களுக்கு கொடுக்க போறாரு. நிறைய பண வரவு வரப்போகுது. தொழில பெரிய வெற்றி அடைய போறீங்க. புதிய தொழில் எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறும். ஏற்கனவே ஆரம்பிச்சு லேகிங்ல இருக்கிற தொழிலாம் உங்களுக்கு சக்சசிவா மாறப்போகுது. அதற்கு அடுத்தது முக்கியமா பன்னெண்டாவது இடத்தை குரு பார்க்கிறார். விரைய செலவுகள் எல்லாமும் கட்டுக்குள்ள வரும். சுபவிரயம் பண்ண போறீங்க. அடுத்த பத்து மாசத்துல வீடு வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, ஏற்கனவே கட்டி தடையா இருக்கிற வீட்டை கட்டி முடிக்க போறீங்க, அல்லது லட்சம் சேர்த்து வச்சு கூட செயல்படுத்த முடியாத பல காரியத்தை நீங்க செயல்படுத்த போறீங்க. நிறைய பயணம் அமைய போகுது. நிறைய சுப விஷயங்களை செய்ய போறீங்க. அதே மாதிரி தெய்வ அனுகூலமும் குலதெய்வ பிராப்தமும் உங்களுக்கு பூரணமா இருக்கு. இந்த முக்கியமான நல்ல விஷயங்கள்லாம் வச்சு அடுத்த பத்து மாதம், அடுத்த ஒரு வருடத்தை நீங்கள் அற்புதமாக கடந்து செல்லலாம். மேலும் இதை போல வீடியோஸை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.